வணக்கம். ரிஷிகளில் ராஜரிஷி என்று போற்றப்படுகின்ற, பிரம்மரிஷி என்று போற்றப்படுகின்ற விஸ்வாமித்திரரை பற்றி நாம் பார்த்தோம். இன்னும் இவரை பற்றி சொல்வதாக இருந்தால், இவர் நல்லவரா கெட்டவரா என்ற ஒரு கேள்வி நமக்கு தோன்றுகிறது. முதலில் இவருடைய வரலாற்றுப்படி பார்க்கிற போது இவருக்கும் வசிட்டருக்கும் இடையே ஒரு போ போட்டி வந்தது தேவலோகத்தில். என்ன போட்டி? பூலோகத்தில் பொய்யே சொல்லாத மனிதர்கள் இருக்கிறார்களா? இல்லை என்றால் viswamithrar, இருக்கிறார் என்றார் வசிட்டர். அப்படி ஒருவனை காட்டி விடுங்கள், நான் என் தவத்தையெல்லாம் இழந்து விடுகிறேன் என்று சொல்ல, யாரது? அவன்தான் காசி ஆண்டு வருகிற அரிச்சந்திரன். உடனே ஒரு சபதம் போட்டார் viswamithrar. அந்த காசி மன்னனாகிய அரிச்சந்திரனை நான் பொய் பேசுமாறு செய்வேன் என்று சொல்லிவிட்டு என்ன செய்தார் என்றால் பூலோகத்துக்கு வந்தார். வந்தவர் ஹரிச்சந்திரனை சென்று பார்த்தார். நான் யாகம் செய்யப் போகிறேன், எனக்கு பொருள் வேண்டும் என்று கேட்டார். அவன் தருகிறேன் என்று சொன்னான். எப்படி, எவ்வளவு பொருள் வேண்டும் என்று கேட்டபோது அவர் சொன்னதே அழகாக இருந்தது. யானையில் உட்கார்ந்து ஒருவன் மேல் நோக்கி அம்பு விட வேண்டும், அந்த அம்பு எவ்வளவு உயரம் போய் கீழே விழுகிறதோ அவ்வளவு அளவுக்கு எனக்கு பொன் தர வேண்டும் என்று கேட்டார். அதே அளவு தருவதாக ஹரிச்சந்திரன் சொன்னான். தருவதாக ஒத்துக்கொண்டான். சரி, அது இந்த பொண்ணு உன்னிடத்திலே இருக்கட்டும், பின்னால் நான் அதை பெற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். பிறகு காட்டுக்கு சென்று மிருகங்களை உருவாக்கினார். தன் தவ வலிமையால் மிருகங்கள் தோன்றின. வேட்டையாடுவதற்கு மன்னனை சென்று மக்கள் கேட்டார்கள். ஹரிச்சந்திரனும் வேட்டையாட காட்டுக்கு சென்றார். அங்கு இவருடைய மாயத்தால் சில பெண்கள் உருவானார்கள். அவர்கள் அந்த மன்னனை சென்று சுற்றி வளைத்து கொண்டு நீங்கள் என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கேட்க, அவன் நான் நாட்டு மன்னன், எனக்கு மனைவி இருக்கிறாள், மகன் இருக்கிறான், திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று சொல்ல, அவர்கள் விஸ்வாமித்திரத்திலிருந்து சொன்னவுடன் அவர் சொன்னார், நீ இவர்களை திருமணம் செய்து கொள்ள வேண்டும். இல்லை இல்லை முடியாது என்று சொன்னவுடன், சரி அப்படி என்றால் உன் நாட்டை நீ எனக்கு தானமாக கொடுக்க வேண்டும். சரி, என் நாட்டை உங்களுக்கு நான் தானமாக கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு தன்னுடைய மணிமுடியை கலட்டி அவரிடத்தில் கொடுத்தான். நாட்டை கொடுத்து விட்டாய், என்னிடத்திலே எனக்கு தருவதாக நீ முன்னர் வாக்கு கொடுத்தாயே, அந்த யானையிலே அமர்ந்து கொண்டு வில்லிலாய் விட்ட அந்த பொன், அந்த பொண்ணை தர வேண்டுமே, அது கஜானாவில் உங்களுக்காக அப்படியே இருக்கிறது, எடுத்துக்கொள்ளுங்கள். அதேப்படி நீ என்னிடம் நாட்டை கொடுத்த பிறகு பொண்ணு எப்படி உனக்கு சொந்தமாகும்? எனக்கு நீ பொண்ணை தர வேண்டும். நான் எப்படி தர முடியும்? அப்படி என்றால் நான் உன்னிடத்தில் உங்களிடத்தில் பொருள் தருவதாக சொன்னது பொய் என்று ஒரு வார்த்தை சொல், எல்லாவற்றையும் திருப்பி தருகிறேன். சொல்ல மாட்டேன். பொய் சொல்வதற்காக நான் இந்த பூமியில் வரவில்லை.
அப்படி என்றால் நீ எனக்கு பொன்னை தர வேண்டும். சரி, நான் தருகிறேன். நீ முதலில் நாட்டை விட்டு வெளியே போக வேண்டும். போகிறேன் என்று சொல்லி மனைவி மக்களோடு காடேகினான். அப்போது தன்னுடைய முனிவர் சீடர்கள் உருவாகிய ஒருவரை அனுப்பி, நீ சென்று அரிச்சந்திரனிடம் அந்த பொருளை பெற்று வா. அந்த சீடனும் பின்னே வந்தான். கொடுக்கிற பொருளெல்லாம் வட்டிக்கு சரியாகிவிட்டது என்று சொன்னான். க கடைசியிலே என்ன செய்வது என்று தெரியாமல் ஹரிச்சந்திரன் மனைவியை விற்றான், மகனை விற்றான், தன்னை விற்றான். ஒரு சுடுகாட்டிலே சென்று பிணமிருக்கும் வேலையை பார்த்தான். கடைசியில் மகன் இறந்து மனைவியை வெட்டப்போகிற நேரத்தில் அப்போது கூட viswamithrar வந்து, நீ ஒரு வார்த்தை சொல், ஒரு பொய் சொல், சரியா போகும் என்று சொன்னார். அவன் பொய் சொல்ல மறுத்துவிட்டான். எத்தனையோ இடர்பாடுகள் வந்தும் கூட நான் பொய் சொல்வதற்காக பிறக்கவில்லை என்று சொன்னான். அப்படி தன்னுடைய மனைவி வெட்டப்போகிற போது அந்த வெட்டறிவால் மாலையாக மாறி அவள் கழுத்தில் வீழ சிவபெருமானும் மற்றவர் தேவர்களும் தோன்றி, நீயே உண்மையான மனிதன், தோற்றுப்போனது viswamithrar தான் என்று சொல்ல, ஹரிச்சந்திரனுடைய பெருமையை உலகுக்கு அறிவிக்கவே தான் இந்த நாடகத்தை நடத்தினேன் என்று viswamithrar சொல்லிவிட்டு அவனிடத்தில் மன்னிப்பு கேட்டார். இந்த கதையை நாம் பார்க்கிற போது இவர் கெட்டவர்தான் என்று நமக்கு தோன்றுகிறது. ஆனால் ஹரிச்சந்திரன் புகழ் இன்றைக்கும் நிற்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் viswamithrar தானே. சரி, விஸ்வாமித்திரருடைய புகழ் இத்தோடு முடிந்து விட்டதா என்று யோசிக்க வேண்டாம். இன்னும் இருக்கிறது. தொடர்ந்து பார்ப்போம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.